நாட்டின் சுதந்திர தினத்தன்று போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது. தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிக்க போராட்டம் நடத்தக்கூட சுதந்திரம் இல்லையா என விவசாயிகள் கேள்வி. உண்ண உணவளிக்கும் விவசாயிகள் போராடக்கூட சுதந்திரம் இல்லையா என வேதனை. 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் உடனடியாக கொண்டு வர வேண்டும். எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும் மற்றும் விவசாயிகளின் கடன்கள் முழுமையாக நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்திட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இன்று டிராக்டர் பேரணி போராட்டம் தமிழகம் முழுவதிலும் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி மற்றும் காரமடை பகுதிகளில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்காக முன்னதாகவே அனுமதி வேண்டி காவல்துறையிடம் கேட்ட விவசாயிகளுக்கு அனுமதியை மறுத்துள்ளது காவல்துறை. இந்நிலையில் இன்று காலை அனுமதியின்றி டிராக்டர் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறை கைது செய்துள்ளது. விவசாயிகள் மத்தியில் அரசு மற்றும் காவல்துறை மீது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காரமடை பகுதியில் நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கம் சார்பில் அதன் மாநில தலைவர் AS Babu தலைமையில் டிராக்டர் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னதாக டிராக்டர் வைத்துள்ள விவசாயிகளை அவர்களது இடத்திற்கே சென்று தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் கைது செய்ததுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட 60க்கும் மேற்பட்டோரையும் கைது செய்தனர். இது குறித்து பேசிய நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் பாபு, நாடு முழுவதிலும் இன்று விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி டிராக்டர் பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் கோவை மாவட்டத்தில் மட்டும் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதோடு காரமடை மற்றும் பொள்ளாச்சி பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றார். காவல்துறையினரின் இந்த கைது நடவடிக்கை மிகவும் கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டவர், விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபடும் சுதந்திரம் கூட இல்லையா என கேள்வி எழுப்பினார். மேலும் விவசாயிகளின் கோரிக்கைக்கான போராட்டம் தொடரும் என தெரிவித்தவர், போராட்டத்திற்கு அனுமதி மறுத்த காவல்துறையை கண்டித்து விவசாயிகளை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்தார்.
Garuda Voice.